Supreme Court ஒரு அதிரடியான உத்தரவை கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, தெருநாய்க்களை உடனடியா காப்பகத்துல அடைக்கணும், இனிமேல் தெருநாயால எந்த ஒரு உயிரும் போகக்கூடாதுன்னு சொல்லி அதிரடியான உத்தரவை கொடுத்திருக்காங்க. இந்த உத்தரவால நாய் பிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்காக இப்படி ஒரு உத்தரவை கொடுத்தீங்க, நாய் வந்து எங்க உணர்வுகளோட கலந்தது, இந்த உத்தரவை உடனே நீங்க திரும்ப வாங்கணும் அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நீங்க கடி வாங்கி பாருங்க அப்பதான் உங்களுக்கு அந்த அருமை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினர் இந்த உத்தரவுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வராங்க. இதுல சுப்ரீம் கோர்ட் கொடுத்த உத்தரவுல எந்த மாதிரியான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியும், இது நடைமுறையில சாத்தியமா அப்படின்றத இந்த பகுதியில பார்க்கலாம். Welcome to the KTV. Supreme Court இந்த வழக்க சோமோட்டோ வழக்காக தான் எடுத்திருக்காங்க. அதாவது அவங்களா தானா முன் வந்து இந்த வழக்க கையில எடுத்து விசாரிச்சிருக்காங்க. இதுல 6 வயசு சிறுமி வந்து தெருநாய் கடிச்சு உயிரிழந்ததுனால இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதுல என்ன ஒரு முக்கியமா சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் தெருநாய்களால எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது, தெருநாய்களால குழந்தைகள், பெண்கள், அதுவும் வயசுல மூத்தவங்க எல்லாம் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க, தெருநாய்களுக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியே வரத்துக்கே பயப்படுறாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, அதனால இனிமேல் தெருநாய்களை உடனடியா காப்பகத்துல அடைக்கணும். தெருநாய்களுக்கு கருத்தடைப்பு பண்றோம், ஊசி போடுறோம், ஆனா அதுவும் சரியான முறையில செயல்படுத்தப்படல, அதனால உடனடியா அது எல்லாத்தையும் காப்பகத்துல அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில 8 வாரங்களுக்குள்ள தெருநாய்களை காப்பகத்துல அடைக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவு வெறும் டெல்லிக்கு மட்டும் இல்லாம ராஜஸ்தான், தமிழ்நாடுன்னு ஒட்டுமொத்த மாநிலங்களும் பின்பற்ற இருக்காங்க. இந்த நிலையில தான் நாய் பிரியர்கள், நாயை ரொம்ப விரும்புறவங்க என்ன சொல்றாங்க, எதுக்காக இந்த உத்தரவை கொடுக்குறீங்க, அது வந்து அஞ்சறிவு உள்ள ஒரு உயிரினம், அதுவும் நம்ம கூட இருந்தது, காலகாலமா அதை நம்ம வீட்டு நாயா வீட்டுல ஒருத்ததா பார்த்து வளர்த்துட்டு இருக்கோம், இந்த சமயத்துல நீங்க இப்படி ஒரு வழக்கு கொடுக்குறீங்களே, இது எந்த வகையில நியாயம், உடனடியா இதை நீங்க திரும்ப பெறணும், இது வந்து கோபத்துல கொடுத்த ஒரு தீர்ப்பா பார்க்கப்படுது, அதனால இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியமான ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, இந்த தெருநாய்கள் கடிக்கிறதுனால ரேபிஸ் என்ற நோய் பரவுது, அந்த நோய்க்கான ஒரு மருத்துவம் இது வரைக்கும் இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. ரேபிஸ் நோய் ரொம்ப கொடூரமான ஒரு வைரஸ் நோயா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு வைரஸ் நோயை ஒரு குழந்தைகள் அனுபவிக்கிறது எவ்வளவு கொடுமை, அதை நீங்க பார்க்க மாட்டீங்களா? நீங்க வந்து வெறும் நாய்களுக்காக பாக்குறீங்களே, நாய் கடிச்சு உயிரிழந்த உயிர்களை உங்களால திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இனிமேல் நாய் பிடிக்கும் போது யாராவது அதை தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்னா அவங்க மேலயும் நாங்க வழக்கு போடுவோம், நீங்க நாய் பிடிக்க போகும்போது கூட போலீஸையும் கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டு அதிரடியான உத்தரவுகளை கொடுத்திருக்காங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக பாலிவுட் ஆக்டர்ஸ் ராகுல் காந்தி, பிஜேபியுடைய முன்னாள் அமைச்சர் மேனகா காந்தி போன்றவங்க எல்லாம் அவங்க எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. மேனகா காந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இப்ப நாய்களை உடனடியா அப்ரூவ் படுத்தணும், அதாவது காப்பகத்துல ஷெல்டர்ல அடைக்கணும்னு சொல்றீங்களே, அதை அடைக்கிறதுக்கு 15 கோடி செலவாகும். அவ்வளோ காசு மாநகராட்சி கிட்ட இருக்கா? அது மட்டும் இல்லாம நீங்க மொத்த நாய்களையும் நீங்க காப்பகத்துல அடைச்சிட்டீங்க அப்படின்னா நாய் இல்லாததுனால எலி அதிகமாயிடும், குரங்கு வந்துரும், அதெல்லாம் வேற எப்படி தடுப்பீங்க? இது ரொம்பவே விலங்குகளுக்கு எதிராக செய்யப்படுற ஒரு விஷயமா இருக்கு, கோவத்துல கொடுத்த ஒரு தீர்ப்பா இருக்கு, அதனால நீங்க இதை உடனடியா திரும்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கிரிக்கெட்டர் ரோஹித் சர்மாவுடைய மனைவி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாய் வந்து அழகா ரோட்ல போகுது, அது வாலாட்டிட்டு எல்லாம் போகும், ஸ்கூல் முடிச்சுட்டு வர பசங்க எல்லாம் அதை ரொம்ப அழகா ரசிச்சுட்டு இருக்காங்க, எதுக்காக இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பக்கம் இந்த உத்தரவுக்கு எதிரா பல பேர் குரல் கொடுத்துட்டு வராங்க. இதுக்கு இன்னொரு பக்கத்துல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கார்ல போறீங்க, கார்ல போகும்போது எல்லாமே அழகாதான் தெரியும், ரோட்ல நடந்து போய் பாருங்க, தெரு நாய்களால நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், கடி வாங்கினாதானே அந்த அருமை உங்களுக்கு தெரியும், கடி வாங்குறது நாங்க தானே, அப்ப எங்களுக்கான ஒரு நியாயத்தை தானே நாங்க பார்ப்போம் அப்படின்னு இன்னொரு தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த தெரு நாய்களால வெறும் உயிரிழப்பு மட்டும் ஏற்படல, இந்த தெருநாய்கள் அதிகமா ரோட்ல சுத்துறதுனால வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் நிறைய ஆகுது. அது திடீர்னு நடுவுல பூரும்போது வண்டி தடுக்கி விழுந்து கை கால் உடையிற அளவுக்கு எல்லாம் போயிருக்கு. இது தெருநாய்களால நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக தான் Supreme Court இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க. இது வந்து நியாயமான உத்தரவா ஒரு பக்கத்துல இருந்து பேசப்படுது. இந்த தெருநாய்கள் கடிச்சு தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னா, 2025ல மட்டுமே 3,67,000 பேர் நாய் கடிக்க ஆளாகியிருக்காங்க, 20 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி 2023லயும் 24லயும் 4 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க, 40க்கும் மேல உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனையோ வீடியோஸ் நம்ம பாக்குறோம். ஒரு சின்ன குழந்தை அந்த நாய் வெறித்தனமா கடிக்கும் போது அது அந்த வலியை தாங்க முடியாம கதறி அழுகுற வீடியோஸ பார்த்திருப்போம். அப்படி இருக்க அதெல்லாம் கருத்துல கொண்டுதான் Supreme Court இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க. இதுக்கு விலங்குகள் நல ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான நடைமுறை இருந்தது அப்படின்னா, தெருநாய்க்களை புடிச்சு எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு ஊசி போட்டு கருத்தடைப்பு பண்ணி மறுபடியும் அதே இடத்துல கொண்டு வந்து விட்டுடுவாங்க. இத வந்து சரியா மாநகராட்சி பண்ணாததுனால்தான் நாய்களுக்கு வெறி பிடிக்குது. இது வந்து அரசாங்கத்தோட தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் போகுது, அதுவும் சின்ன குழந்தைங்களோட உயிர் போகிறதான் யாராலையுமே ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கு. நீங்க நாய்களை வளர்க்குறீங்களா, அது நீங்க உங்க வீட்டுல வளர்த்துக்கோங்க, தெருல இந்த மாதிரி எதுக்காக பண்றீங்க? தெரு நாய்களை வளர்த்தெடுக்கிறதுனால நீங்க சாப்பாடு போட்டு போயிடுவீங்க, அது அந்த ஒரு எனர்ஜியோட இன்னொரு ஒரு உயிரை போய் தாக்குது, அது எந்த விதத்துல நியாயம்? நாயால போற உயிரை திருப்பி உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்க முன்வைக்கிறாங்க. சிங்கப்பூர் போன்ற நாட்டுல எல்லாம் நீங்க நாய் வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்க நீங்க லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் நாயே வளர்க்க முடியும். அப்படி கடுமையான சட்டத்தை அங்கேயும் ஃபாலோ பண்றாங்க. நீங்க நாயை வாக்கிங் கூட்டிட்டு போனீங்கன்னா வாயில அதுக்கான மாஸ்க் போட்டுதான் கூட்டு போகணும். கடிக்காதுன்னு நீங்க வாயில சொன்னாலும் அது கடிச்ச பிறகு ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற பல நிலைமை இங்க இருக்கு. அதனால நாய் வளர்க்குறவங்களும் அதோட பொறுப்பை உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பிடிக்காதவங்க எல்லாம் நாயை வச்சு கடிக்க விடுறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இங்க முன்வைக்கப்படுது. இப்ப நாய்களை எல்லாம் சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி ஒரு காப்பகத்துல அடைக்கிறாங்க அப்படின்னா, இத்தனை நாளா அந்த நாயுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்னா, வெளிச்சம் பார்த்திருக்கோம், வெயில் பார்த்திருக்கோம், அது தெருவிலேயே சுத்திட்டு இருந்ததுனால எல்லா நாயும் சேர்த்து நீங்க ஒரே காப்பகத்துல அடைக்கும் போது அதை பராமரிக்கிறதுக்கான காசு உங்ககிட்ட இருக்கா? உங்களால பராமரிக்க முடியல அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு பிறகு நீங்களே அந்த நாயை கொன்னுடுவீங்க. இப்படி ஒரு உயிர் அநியாயமா போகும், நாயும் ஒரு உயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு விலங்கு நல ஆர்வலர்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு பக்கம் நியாயமா இருந்தாலும் ஸ்கூல் முடிச்சுட்டு வரவங்க, வேலை முடிச்சுட்டு வரவங்க ஒரு நாயை பார்த்து அஞ்சு ஒதுங்கி போறதும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. இதுக்கு என்ன ஒரு வழி அப்படின்னா, இவங்க காப்பகத்துல நாய்களை அடைச்சாலும் அதுக்கு சரியான உணவு கொடுத்து அந்த உயிர் போகாம அந்த அரசாங்கம் பார்க்கணுன்றதுதான் வனவிலங்கு ஆர்வலர்கள் கொடுக்கிற ஒரு கோரிக்கையா இருக்கு. அதை ஏற்று அரசாங்கம் செயல்பட்டா இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமா முடியும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, வனவிலங்கு ஆர்வலர்கள்லாம் டிஜிட்டல் முறையில பெட்டிஷன் சைன் உருவாக்குறாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த இந்த தீர்ப்புக்கு எதிரா நாங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம், ஒரு ஆதரவு தெரிவிக்கிறோம், இந்த தீர்ப்பை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க டிஜிட்டல் முறையில சைன் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஆனா பெட்டிஷன் போட்டிருந்தும் வனவிலங்கு ஆர்வலர்கள் கொடுத்த கோரிக்கைய சுப்ரீம் கோர்ட் நிராகரிச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு உயிர் தான் முக்கியமா பார்க்கப்படுது. ஒரு குழந்தைகளும் சரி வயசானவங்களையும் எந்த ஒரு தப்பும் பண்ணாம அந்த வெறிநாய் கடிச்சு உயிரிழப்பை இதுக்கப்புறம் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தோட அவங்க முன் வச்ச கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. இனிமேல் தெருநாயால எந்த ஒரு உயிரும் போகக்கூடாதுன்ற ஒரே முடிவோட சுப்ரீம் கோர்ட் இந்த உத்தரவை கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு நாய் வளர்க்கணுன்ற ஆசை இருந்தா நீங்க லைசன்ஸோட உங்க வீட்டுல வளர்த்துக்கோங்க, நீங்க உங்க வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா தெருவுல கொண்டு வந்து இன்னொரு ஒரு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்காதீங்க அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை எல்லாரும் சரியா பயன்படுத்தினாதான், சரியான முறையில அவங்க செயல்படுத்தினாதான் எந்த ஒரு உயிரும் இதுக்கப்புறம் போகாது. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.